வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்குவோம். யாருக்கு ஒருத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஆளுங்க இருக்குவாங்க, அவங்க மனசு சொல்லி பேசி சரி பண்ணிக்குவாங்க. ஒவ்வொரு சில பேருக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை வெளியிலையோ எங்கேயாச்சும் போய் நின்று நிலாவை பாருங்களேன், டெய்லியும் பாருங்களேன். பார்க்கும்போது உங்களுக்கே மனசில் ஒரு தெளிவு பிறக்கும். ஏன்னா தேயுது ஒளி வீசுது, தேயுது ஒளி வீசுது, திரும்பி தோன்றுது, அப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அது மாதிரி நம்மளும் முழு நிலவாக பிரகாசமாக இருப்போம். அது மாதிரி என்னைக்காச்சும் என்னடா நமக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்படி இருட்டுக்குள்ளே இருக்கோமே, நம்ம எப்படி நம்ம லைஃப் இப்படி இருக்கே அப்படின்னு நீங்கள் என்னைக்காச்சும் நினச்சிங்க அப்படின்னா நட்சத்திரத்தை பாருங்களேன். அதுக்குள்ளார இருந்து எத்தனை விஷயங்கள் நமக்கு கிடைக்கிது. இருட்டில் தான் பயங்கரமாக ஒளி வீசும், பார்த்துருக்கீங்களா? அப்படியே ஜொலிக்கும் பல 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 பலன்னு. அது ஒளி வாங்கி ஒளி வீசுது பார்த்தீங்களா? அது மாதிரி நமக்குள்ளேயும் கண்டிப்பாக விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். நீங்கள் அதையே பார்த்துட்டு டெய்லியும் ஒரு 1 வீக் நீங்கள் அதை பாருங்களேன், உங்களுக்குள்ளேயே உங்கள் மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா 2 டேஸ் முன்னாடி நான் அதை ட்ரை பண்ணேன், எனக்கு நிறைய விஷயங்கள் தோன்றுச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நன்றி, வணக்கம்.